நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசை இன்றைக்கி எபிசோடில் சிந்தாமணி கார் ஓட்டி கற்றுக்கிறதுக்கு டிரைவிங் ஸ்கூல் தேடிட்டு வரும்பொழுது ஒரு ஸ்கூல் கிடைக்கிது. அது போய் பார்க்கும்பொழுது தான் அது முத்துவோட ஸ்கூல் அப்படின்றது தெரிய வருது. ஸோ அங்கே என்ன ஆகுது அப்படின்னா, மீனா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு டிரைவிங் சொல்லி கொடுங்க, ஸோ நாம் ஒன்றும் அடுத்தவங்க வளர்ச்சியை கெடுக்கணும்னு நினைக்கிற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துவும் சிந்தாமணி கிட்ட உங்களுக்கு மீனாவுக்கும் தான் தொழிலில் போட்டி, ஸோ நான் வந்து உங்களுக்கு என்ன பண்ண, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் முத்து பார்த்தீங்கன்னா, எப்படியும் மீனா அந்த தொழிலில் நல்லா வளர்ந்து வரதான் போகிறா, ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த தொழிலை விட்டு ஓடி போகிற நிலமை கூட வரலாம், அப்போது இந்த டிரைவிங் வச்சு நீங்கள் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. சிந்தாமணிக்கு செம்மையாக கோவம் வருது, அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி வித்யாவும் ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறாங்க. அப்போது வீட்டில் ச நடந்த சண்டையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது அதே ஹோட்டலுக்கு கதிரும் வரான். கதிரை பார்த்த ரோகிணி செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. உடனே அவன்கிட்ட போயிட்டு, டேய் ஃப்ராடு, எங்களை ஏமாத்தின பணத்தை எடுத்து வைடா அப்படின்னு கேட்க, இந்த கதிர் ரொம்ப அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா, நீ யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சமாளிக்க முயற்சி பண்ணுறான். ஆனால் ரோஹிணி வித்யாட்ட, நீ போலீஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொன்னதுமே இந்த கதிர் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை பிடிச்சி கீழே தள்ளிட்டு ரோட்டில் ஓடிட்டான். என்னதான் அந்த ரோஹிணி பின்னாடியே துரத்துட்டு ஓடினாலும் இந்த கதிரை வந்து பிடிக்க முடியல. ஸோ இதனால் இப்போ வீட்டுக்கு வந்த ரோஹிணி நடந்த விஷயத்த மனோஜ்ட்ட சொல்கிறாங்க. அதோட இந்த கதிர் வந்து இந்த தெருவில் தான் சுற்றிட்டு இருக்கான் அப்படின்னு தெரியுது. அவனை நம்ம எப்படியாச்சும் பிடிக்கணும், இல்லைன்னா முத்து மீனா கண்ணில் பட்டால் நமக்கு தான் அசிங்கம், ஸோ அவன் கடைசி வரைக்கும் சொல்லி காமிச்சிக்கிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி ரோகிணி இதை வேறு மாதிரி வந்து வழக்கம் போல் பிரச்சனையாக்க தான் முயற்சி பண்ணுறாங்க. அப்போது போலீஸுக்கு போகலாமா அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்லை வேணாம், இதுக்கு வேறு பிளான் பண்ணலாம் அப்படின்னு பார்வதிக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த ரோகிணி சொல்கிறாங்க. அப்போது பார்வதி வந்து வெத்தலையில் மை வச்சு பார்க்குற ஒரு சாமியார்கிட்ட போய் கேட்கலாம், அவன் பார்த்து சொல்லுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ அவனையும் வந்து வீட்டுக்கு வந்து வர வைக்கிறாங்க. இந்த ஆளை பார்த்ததுமே இப்போ வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து யாருன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போது தொலைஞ்சு போன பொருளை கண்டுபிடிச்ச ஒரு சாமியார் இவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பார்வதி. அந்த நேரத்தில் இப்போ ரூம்லேருந்து இந்த மனோஜும் ரோகிணியும் வெளில வராங்க. அப்போது இந்த ரோகிணி வந்து கதிரை பார்த்த விஷயத்த சொல்லவும், முத்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நான் வந்து பிடிச்சிருப்பனே அப்படின்னு சொல்ல, இந்த மனோஜ் ரொம்ப திமிரா, எங்களுக்கு யாரோட ஹெல்ப்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெத்தலையில் மை போட்டு பார்க்குறான். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா செம்மையாக உருட்டிகிட்டு இருக்கான். அப்போது அந்த வெத்தலையில் மை போட்டு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா உருட்டு உருட்டுன்னு உருட்டிகிட்டு இருக்கான். முத்துவும் மீனாவும் செம்மையாக கவுண்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு கட்டத்தில் உங்கள் பணத்தை தூக்கிட்டு போனவன் பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல முத்துவும் மீனாவும் செம்மையாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கடுப்பான அந்த ஆள் பார்த்தீங்கன்னா என்னை கிண்டல் பண்ணுறாங்க, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எஸ் ஆயிடுறான். ஸோ இப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடு வந்து முடிஞ்சிருது.
இதை தொடர்ந்து இப்போ நாளைக்கு எபிசோடில் பரசோட பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லாம் போகிறாங்க. அங்கே இந்த மலேசியா மாமா ரோகிணி கொத்தா மாட்டுவாங்களா, இல்லை மொக்கையாக ஏதாச்சும் பண்ணி நமக்கு தான் திரும்பவும் பல்பை தர போகிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ முத்துவும் பார்த்தீங்கன்னா ஏதோ அப்படியே அதிர்ச்சியாக கூப்பிட்டு காமிக்கிறாரு. அதை யாரை என்ன காமிச்சார், ஒருவேளை பொண்ணு மேக்கப் பண்ணி வர்றதை காமிச்சாரா இல்லை என்ன அப்படின்றது தெரியல. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை இந்த மலேசியா மாமா மாற்ற மாதிரி நிலமை வந்தால் கூட பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி அது எங்கள் அண்ணன், நான் தம்பி, அவர் அங்கே இருக்காரு, நாங்கள் வந்து கறிக்கடை வச்சுக்கிறன்ற மாதிரி போய் சொல்லலாம். அப்படி இல்லையா ஏதாச்சும் மூஞ்சிலே ஏதோ ஊற்றிக்கிட்டு அங்கேயும் எஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி நமக்கு திரும்பவும் பல்பு தர போகிறாங்க அப்படின்றது. ரோகிணி மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எப்படி மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளோட வாட்ஸ்அப் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.